Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே சொல்கிறேன். அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதத்துடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளைய திங்கக்கிழமை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய 3வது சோம வாரமானது வருது. இந்த சோமவாரங்கிறது சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். சிவபெருமானையும் பார்வதியும் விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுல சோமவாரம் ரொம்ப முக்கியமான நாளாக குறிப்பிடப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த சோமவாரம் பற்றி தெரியாததுனால சாதாரணமாக இருக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே சோமவாரம் நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு நாள். சோமவார திங்கக்கிழமையில சிவனையும் நம்ம பார்வதி தேவியும் தரிசனம் பண்ணாவே நம்மளுடைய பல நாள் கஷ்டங்கள் நமக்கு தீரும். ஸோ நம்மளுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். ரொம்ப ஒரு திருப்தி நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னா அது இந்த சோமவார திங்கக்கிழமைனால சொல்லலாம். ஸோ சோமவார திங்கக்கிழமைனால அனைவருமே வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. சிவபெருமானையும் பார்வதியும் வழிபாடு செய்தாலே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். இதுதாங்க சோமவாரத்துடைய சிறப்பு. நாளைய இந்த திங்கக்கிழமையில வேற எதுவும் சிறப்பு கிடையாது. நாளை நாள் சந்திர தரிசனம் மட்டும் இருக்கு. பிறை தரிசனத்தை பாருங்க. மாலையில் 6:30க்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிறை தரிசனம் கண்டாவே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதனால் அதை வந்து மறக்காமல் பார்த்துருங்க. ஸோ நாளைய இந்த ஸ்பெஷல் திங்கக்கிழமை நவகிரகங்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் தம்பதிகளுக்குள் நாளை ஒரு நாள் அனுசரித்து சொல்லணும். எது நடந்தாலும் நாளை நாள் கோவப்படக்கூடாது. எது நடந்தாலும் பொறுமையை இழக்காம இருக்கணும். நிதானமாக கோபம் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அந்த மாதிரி அனுசரித்து செல்ல வேண்டிய எச்சரிக்கையான ஒரு நாள் தான் நாளை நாள் உங்களுக்கு. அப்புறம் உபரி வருமானம் குறித்த எண்ணங்கள் வந்து மனதில் மேம்படும். அந்த வருமானம் குறித்த எண்ணங்கள் மேம்படும் போது அதற்கேற்ப செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டாதான் உங்களுக்கு இன்னும் அதிகமான வருமானம் வந்து பெற முடியும்.
அப்புறம் உறவுகளுடைய வழியில் கூட நாளை ஒரு நாள் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உறவுகள் வழியில் எந்த ஒரு செய்தியும் நாளை நாள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அனைத்தையுமே நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நாளை நாள் வேண்டும். தொழில் சார்ந்து நீங்கள் பயணங்கள் எடுப்பது தான் நாளை நாள் உங்களுக்கு நல்லது. இல்லைனா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அருள் தரக்கூடிய வேள்விகளில் கலந்து கொள்ளலாம். ஏன்னா நாளை நாள் அருள் தரக்கூடிய வேள்விகளில் கலந்து கொள்ளும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் முழுசாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் அருள் தரக்கூடிய வேள்விகளில் முழுசாக வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். அப்புறம் அரசு விஷயங்களில் கூட நாளை நாள் கோவப்படக்கூடாது. அரசு விஷயங்களில் நாளை நாள் பொறுமையோடு இருக்கணும். அப்போ தான் நாளை நாள் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். அப்புறம் புதிய நபர்களால் கூட சில மாற்றங்கள் ஏற்படும். அதனால் புதிய நபர்களாட்ட நாளை நாள் பழகும்போது கொஞ்சம் பார்த்து பழகுங்க. அவங்க கிட்ட பழகும்போது உங்களோட முக்கியமான விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரிஸ்கான நாள் தாங்க. நாளைய இந்த ரிஸ்கான நாள் வந்து உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைய உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பயணங்கள் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை இந்த திங்கட்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. சாரி, தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் ஷேர் பண்ணுறேன். மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளைய திங்கட்கிழமை என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லணும். நெருக்கமானவர்கள் மூலம் சில மாற்றமான சூழ்நிலை உருவாகும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை குறைத்து கொள்ளணும். உத்தியோக பணியில் கூடுதல் கவனத்தோடு செயல்படணும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். அவசர முடிவுகள் தவிர்க்கணும். நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள். நெக்ஸ்ட் ரிஷபராசி. குழந்தைகளால் மகிழ்ச்சியான தருணம் உருவாகும். கற்பனை துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு செயலை சுறுசுறுப்போடு செய்து முடிக்கணும். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றம் ஏற்படும். நெருக்கமானவங்களோட அனுசரித்து செல்லும். எதிர்பாராத சில திடீர் திருப்பம் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உருவாகும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாகும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் முயற்சிக்கேற்ப மேன்மை உண்டாகும். சுக நிறந்த நாளுங்க.
நெக்ஸ்ட்டு கடகராசி. அக்கம்பக்கம் இருப்பவர்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாடுகள் மூலம் விரைய ஏற்படும். திடீர் பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றிறக்கமான சூழ்நிலை காணப்படும். எழுத்துத்துறைகள் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளும். ஆதாயம் நிறைந்த நாள். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்கள் ஆதரவு மேம்படும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்தணும். சலசலப்பான பேச்சுக்கள் மூலம் பலருடைய பாராட்டுக்கள் கிடைக்கும். தாமதம் அறையக்கூடிய நாள். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. போட்டிகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி பெறுவீங்க. மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். நவீன தொழில்நுட்ப விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் செய்யணும். எதிலும் துரிதத்தோடு செயல்பட்டிங்கன்னா முடிக்க முடியும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளணும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். விருப்பம் நிறைவேறக்கூடிய நாள். நெக்ஸ்ட்டு துலா ராசி. குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். தனவரவுகளில் உண்டான நெருக்கடி குறையும். நண்பர்கள் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். மனதிற்கு பிடித்த விதத்தில் வீட்டில் சில மாற்றங்கள் செய்யணும். மனதில் புதுவிதமான ஆசைகளும் எண்ணங்களும் உருவாகும். தடைகள் குறையக்கூடிய நாள். நெக்ஸ்ட் விருச்சக ராசி. புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி மகிழலாம். இனம் புரியாத சில கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வியாபார பணிகளில் விவேகம் வேண்டும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். சிறு விமர்சனங்கள் அவ்வப்போது தோன்றி மறையும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தணும். தேர்ச்சி நேர்ந்த நாள். நெக்ஸ்ட் மகர ராசி. சபை சார்ந்த துறைகளில் பொறுமையை கையாள வேண்டும். மனதில் நினைத்த எண்ணங்கள் செய்து முடிக்க முடியும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி காணப்படும். அதிகார பதவியில் இருக்கிறவங்களுக்கும் ஒத்துழைப்பு ஏற்படும். மனதளவில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும். வரவுகள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தணும். மறைமுக தடைகளை புரிந்து கொள்ளணும். கேளிக்கையான செயல்களில் சற்று கவனத்தோடு செயல்படணும். எதிலும் நேர்மையோடு கடமையோடு செயல்படணும். திறமைக்குண்டான மதிப்புகள் கிடைக்கும். புகழ் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். திறமையை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். தவறிப்போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். கலை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். பக்தி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதான் அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.